என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமா, ச்சே இந்த 3 தப்பை பண்ணிட்டு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, இனி இந்த 3 தப்பை பண்ணவே கூடாதுடா, இனி இந்த தப்பை பண்ணிட்டு நம்ம இன்னும் இந்த கடன்லேருந்து நம்மளால் மீள முடியாமல் இருக்கிறோம், கஷ்டப்படுறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த 3 தவறுகள் மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கடனே நம்ம வாழ்க்கையை கெடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த தப்புலேருந்து நீங்கள் வந்து எப்படி மீளணும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி வந்து சொல்ல வந்திருக்கேன். வீட்டில் எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க சிரிப்புக்கு பின்னாடி இருக்கிற டென்ஷன், கஷ்டம், கவலை எல்லாமே அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இஎம்ஐ டேட் வரும்போது தான் அந்த வீட்டோட உண்மையான நிலவரமே அது வந்து வார்த்தையில் வந்து சொல்லவே முடியாது. அந்த டென்ஷனு, பயம், பதட்டம் எல்லாமே அந்த இஎம்ஐ டேட் வர்ற நேரத்தில் மட்டும்தான் இருக்கும். ஃபோனே ரிங் அடிச்சுதுன்னு வைங்களேன், ஃபோன் அடித்த உடனே மண்டையில் ஓடுறது மொதல் கொஸ்டின் என்ன தெரியுமா வரும்? ஐயோ பேங்க் காலாக இருக்குமோ, இல்லைனா அவனாக இருக்குமோ, இல்லை கடன் கொடுத்தவனா இருக்குமோ, இல்லைனா இஎம்ஐ இன்னும் கட்டாமல் இருக்கமே, ஸோ அங்கேருந்து அவன் கால் பண்ணுறானோ அப்படின்னு சொல்லிட்டு மனம் வந்து ஒரு இடத்துல இல்லாமல் பல இடத்துல பல திசையில் மாறும். எனக்கு கடன் இருந்தால் நிம்மதியாக கண்டிப்பாக தூங்கவே முடியாது. கடன் இருக்கிறது தப்பே இல்லைங்க. ஏன்னா மனுஷனாக பிறந்தா எல்லாருக்குமே கடன் இருக்கும். ஆளாளப்பட்ட அம்பானிக்கே கடன் இருக்கும்போது நமக்கு கடன் இருக்காதா அப்படிங்கிற மாதிரி கடன் இருக்கத்தான் செய்யும். பட் கடன் இருக்கும்போது நம்ம இந்த 3 தப்பை செய்ய போய் தான் இன்னும் இன்னும் நம்ம கடனில் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கிறோம். நம்ம செய்கிற குட்டி குட்டி தப்புகள் தான் பெரிய பிரச்சனையாக மாறும். இதை இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாமா? என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோம், இது என்னெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல வந்திருக்கேன். ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன 3 ஆயிட்டு, 3 ஆயிட்டா நம்ம வந்துடுவோம். இன்றைக்கி என்ன டாபிக்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இப்போ ஸோ வீடியோக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக உள்ள போயிடலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்பவும் போல என்ன பண்ணணும், லைக்கும் ஹைப்பும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்து நல்ல ஒரு கமெண்ட் எனக்கு கொடுக்குறீங்க, ரொம்பவே சந்தோஷம். பட் அப்படியே அந்த லைக்கே ஹைப்பையும் அமைக்கினீங்கன்னா என்னோட சேனல் அப்படியே கொஞ்சம் வெளியில் போகும், நிறைய வியூஸ் வரும். நிறைய வியூஸ் வந்தால் நிறைய மக்கள்கிட்ட போகும். நம்மளும் ஒரு 4 பேருக்கு நல்லது செஞ்ச மாதிரி ஆயிரும், என் மூலமாக நீங்களும் செஞ்சது மாதிரி ஆயிரும் இல்லையா? ஸோ அதனால் லைக்கையும் ஹைப்பையும் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க கமெண்ட்டில் பழகலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன தெரியுமா? பழைய கடனை அடைக்கிறதுக்கு புதுசாக ஒரு கடனை பிடிச்சி வாங்கி வைக்காதீங்க. பல பேர் செய்கிற பெரிய பிரச்சனை இதுதான். ஏன்னா இது அதிகமாக நடக்கிற பெரிய தப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு லோன் இருக்குதுன்னு வைங்களேன், அதோட இஎம்ஐ கட்ட கஷ்டமாக இருக்கும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், இன்னொரு ஒரு பர்சனல் லோனை போடு, இல்லைன்னா கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டுறதுக்கு இதை தேய்ப்போம். ஆனால் இதை தேய்க்கிறதுக்கு இன்னொன்று நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு அதை வந்து யோசிக்கிற பழக்கமே வர மாட்டேங்குது. இது எப்படி தெரியுமா, தீ அணைக்கிறதுக்கே பெட்ரோல் ஊற்றுற மாதிரி. தீ அணைக்கிறதுக்கு பெட்ரோல் ஊற்றுனா என்ன ஆகும், இன்னும் கொழுந்து விட்டு எரியும். அந்த மாதிரி தான் நமக்கு அசால்ட்டாக ஃபஸ்ட்டு தெரியும், சரி இதை போட்டு அதை அடைச்சிடலாம், அதை போட்டு இதை அடைச்சிடலான்ட்டு. ஆனால் நம்ம அந்த இடத்துல நின்று பார்த்தோன்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். ச்சே எவ்வளோ பெரிய நம்ம தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தப்பெல்லாம் நீங்கள் பண்ணினா என்ன ஆகும்னா இன்ட்ரெஸ்ட்டு டபுள் ஆகும், இஎம்ஐ அதிகரிக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்பவே அதிகமாக இருக்கும். சும்மாவே ஸ்ட்ரெஸ்ஸுன்னு அலைவோம், இதில் இது கூடமிட்டு கொஞ்சம் வந்து அதிகமாகிக்கிறோம். கிரெடிட் ஸ்கோரும் ரொம்பவே குறைஞ்சிரும். அப்புறம் நம்ம ஏதாவது லோன் எடுக்கனாலுமே நமக்கு வந்து செட்டே ஆகாது. இதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்தான், ஒரு மாதம் செலவை எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிட்டு இஎம்ஐயை கிளியர் பண்ண முயற்சி செய்யுங்க. புரியுதா உங்களுக்கு? ஒரு மாதத்துக்கு என்னென்ன செலவு வருதோ அதெல்லாம் நான் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி பட்ஜெட் போடுங்க. பட்ஜெட் போட்டு நீங்கள் வந்து செலவு பண்ணுங்கள். செலவு பண்ணிவிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கம்மி பண்ணுங்கள்.
எதுலக்கா கம்மி பண்ண முடியும் அப்படின்னு கேட்காதீங்க. என்னுடைய பழைய வீடியோலாம் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அதாவது பாலில் இப்போலாம் பால் விற்கிற விலை அதிகமாகிடுச்சு. அதுக்கு பதிலாக கம்பு பால் குடிங்க, இல்லைன்னா ராகி பால் குடிங்க. கால்சியம் எதுலலாம் அதிகமாக இருக்கோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அதாவது எந்த ஒரு பிரச்சனை வந்து அதிகமாகுதோ அதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் வந்து நம்ம வந்து தேடி போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஓடிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இந்த உலகம் வந்து நம்மளை வந்து மதிக்கும். எப்போ நம்ம ஓடி ஆடி ஒரு இடத்துல உட்காடுறோமோ அப்போ நம்மளை உலகம் வந்து நம்மளை கண்டுக்கவே செய்யாது. ஸோ அதனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஓடிக்கிட்டே இருங்க, ஓகேவா? ஸோ இஎம்ஐ வந்து நீங்கள் கிளியர் பண்ண முயற்சி செய்யுங்க. ரெண்டாவது, பேங்க்கில் கொஞ்சம் பேசுங்க. சார் இங்கே பாருங்கள், எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது, நீங்கள் கரெக்டாக எனக்கு இந்த டேட்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக இந்த டேட்டுக்குள்ளே நான் அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் போல்டாக பேசுங்க. எக்ஸ்ட்ரா இன்கம் வர்ற மாதிரி இல்லை சைடு இன்கம் வர்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஏன்னா நம்மகிட்ட கடன் இருக்குது, வேறு வழியே இல்லை. இந்த கடனை அடைச்சி தான் நம்ம ஆகணும். ஆனால் கடன் அடைக்கிறதுக்கு நம்மளுடைய வருமானம் போதாது. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு உட்காந்து மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காம நீங்களாம் ஏதாவது ஒரு வேலைக்கு போங்க. ஒரு பால் போட போங்க, இல்லை டீ பேப்பர் போட போங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலை, சின்ன வேலை இல்லையா ஏதாவது ரேப்பிட்டோ ஓட்டுங்க, ஸ்விக்கி சொமோட்டோ ஏதோ ஒன்று பண்ணுங்கள். இல்லையா இது வந்து ஜென்ஸ் பண்ணுங்கள். இல்லையா லேடிஸ் என்ன பண்ணலாம், வீட்டில் உட்காந்துட்டு செய்கிறதுக்கு வேலையாக்கு பஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம். 1008 வேலை இருக்குது. அதில் ஏதாவது ஒரு வேலையை ரெடி பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா ஒரு 2000 3000 வந்தால் கூட அதை லோனில் நீங்கள் போட்டிங்கன்னா ஈஸியாக அடைச்சிடலாம், நிம்மதியாக இருக்கலாம்ல. ஏதோ ஒரு வருஷம் 2 வருஷம் கஷ்டப்பட்டாலும் அதுக்கப்புறம் ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கலாம். ஸோ இன்கம் வர மாதிரி ஏதாவது ஒரு வேலையை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது தப்பு, இஎம்ஐயை மிஸ் பண்ணி இக்னோர் பண்ணாதீங்கப்பா. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, டேட்டு முடிஞ்சிருச்சு என்ன பண்ண சொல்கிற, இப்போ கையில் ரூபா இல்லை, சரி இந்த மாதம் வேண்டாம் அடுத்த மாதம் நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. பட் விட்டுட்டா என்ன ஆகும், லேட் ஃபீ வரும், பெனால்ட்டி இன்ட்ரெஸ்ட் கூடும். அது மட்டும் இல்லாமல் சிபில் ஸ்கோர் வந்து ரொம்பவே ட்ராப் ஆயிரும். சிபில் ஸ்கோர் ட்ராப் ஆனால் என்னென்ன பிரச்சனைலாம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஒரே ஒரு இஎம்ஐ, அதாவது எப்படி ஒரே ஒரு இஎம்ஐ மிஸ் பண்ணுனா அது ஃப்யூச்சரில் எங்கெல்லாம் வந்து இடிக்கும் தெரியுமா? நம்ம புதுசாக ஒரு வீடு கட்ட போகிறோம், லோன் வாங்கணும்னு நினைப்போம். பட் இவன் வந்து நிற்பான், எனக்கு ஓடி கிடக்குது, நீங்கள் வந்து ஓடி வந்து கிளியர் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கார் வாங்க போகிறோம், காருக்கும் அவன் தான் வந்து நிற்பான். எஜுகேஷன் லோன் எல்லாத்துக்கும் முன்னாடி மூக்க நுழைச்சிட்டு வந்து நிற்பான். அது அப்போ வந்து நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும், ஐயோ அப்போவே நம்ம முடிச்சிருந்தோன்னா நமக்கு வந்து இப்போ இந்த லோன் கிடச்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எதையுமே தள்ளியே போடாதீங்க. தள்ளி போட்டாலே கஷ்டம்தான். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எதை தள்ளி போட்டாலும் கஷ்டம்தான். குழந்தை பிறக்கும் போதே நீங்களே யோசிச்சு பாருங்கள், நிறைய பேர் குழந்தை இப்போ வேண்டாம் இப்போ வேண்டாம் இப்போ வேண்டாம்னு தள்ளி போடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் கூட குழந்தை வரவே செய்யாது. அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு கத்துறது, கோவில் குளம்னு அலையிறது, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலையிறது, அதெல்லாம் எதுக்கு? எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாதீங்க. சொல்லுவாங்க தெரியுமா, நாளைக்குங்கிறது முட்டாள்களோட வார்த்தை, இன்னைக்குங்கிறது தான் ஜெயிச்சவனோட வார்த்தை. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் முடியும். இஎம்ஐ கட்ட போகிறோம் நமக்கு தெரியும், அது நம்ம தலையில் விழுந்துருச்சுன்னு தெரியும். அப்போ நம்ம அதுக்கு தக்க நம்மளுடைய வீட்டோட பட்ஜெட்டை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும். ஸோ அந்த நேரம் நம்ம வந்து திணறாமல் பட்ஜெட் ரெடி பண்ணி கரெக்டான விஷயத்தில் நம்ம கரெக்டாக கொண்டு போய்கிட்டே இருந்தோம்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே எல்லாத்தையுமே அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கலாம். மெயினாக நம்ம என்ன பண்ணலாம், பேங்கு கிட்ட கொஞ்சம் ஓப்பனாக பேசிருங்க. வேறு வழியே கிடையாது, அவங்க தான் நமக்கு வந்து சால்வ் பண்ணி கொடுக்கணும். ஸோ அவங்ககிட்ட வந்து ஓப்பனாக பேசிருங்க. நெக்ஸ்ட்டு மினிமம் டியூ டேட்டை வந்து அட்லீஸ்ட் கொஞ்சமாக பே பண்ணுங்கள். ஓகேவா? வேறு வழியே இல்லாமல் இருந்தாலும் கூட கொஞ்சமாச்சும் பே பண்ணிடுங்க. டேட் சேஞ்ச் பண்ணி கேளுங்க. சார் என்னால் இது முடியவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், ஸோ கொஞ்சமாக நீங்கள் வந்து எனக்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்தா கூட போதும். இப்போ 10ஆம் தேதி நீங்கள் கொடுக்குறீங்கன்னா எனக்கு சம்பளமே 15ஆம் தேதி தான் ஏறும். அப்படிங்கும்போது நீங்கள் எனக்கு 15ஆம் தேதி தான் சார் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி கேளுங்க. எல்லா மேனேஜருமே கடுகடுன்னு கிடக்க மாட்டானுங்க, கொஞ்சத்துக்கு கொஞ்சமாச்சும் எவனாவது ஒருத்தர் நல்லவன் இருப்பான் பார்த்தீங்களா? ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். மூணாவது தப்பு, கடன் இருக்கும்போது தேவையே இல்லாத பொருளை ஃபஸ்ட்டு வாங்காதீங்கப்பா. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக், நிறைய நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன தெரியுமா? தேவையில்லாத பொருளை வாங்கி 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 குமிச்சிருவானுங்க. குமிச்சு வச்சுக்கிட்டு நானே கஷ்டப்படுறேன் நானே கஷ்டப்படுறேன், என்னத்தை கஷ்டப்படுறதுக்கு இருக்குது? தேவையில்லாத பொருளெல்லாம் அள்ளி எடைக்கு போட்டால் கூட அவ்வளோ வராது போல். ஏன்னா அவ்வளோ கான் வாங்கி குமிப்பானுங்க. குமிச்சிட்டு தான் உட்காந்துருப்பானுங்க. எதை ஆஃபரில் கிடச்சாலும் சரி உடனே பிடிச்சி வாங்கி வச்சிடுறது. ஃபோன் டிஸ்பிளே உடஞ்சா போதும் உடனே புது ஃபோன் வாங்கிடுறது. ஏதாவது கொஞ்சம் மனசு சங்கடமாக இருந்தால் போதும் உடனே ஷாப்பிங் போவோம்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. இதை விட மெயின் மேட்ரு, அங்கே கடனை வந்து தலைக்கு மேலே இருக்கும். பட் பர்த்டே ஃபங்க்ஷன் கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு பர்த்டே, காது குத்து, கல்யாணம்னு சொல்லிட்டு அள்ளிக்கிட்டு வந்து செலவு பண்ணுறது. நீங்கள் அள்ளிட்டு செலவு பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு அப்படி செலவு பண்ண ஆசையாக இருந்துச்சா, ஒரு பெஸ்ட் ஐடியா சொல்லட்டா என்னென்னா, நீங்கள் செலவு பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க, வேறு வழியே கிடையாது அப்படின்னா ஒரு 2000 3000 ஆகுமா? அந்த 3000த்தில் உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு மிச்ச காசில் ஏதோ ஒரு ஆசிரமத்தில் போய் சாப்பாடு கொடுங்க. ஆசிரமம் கூட வேணாண்டா, வீட்லேயே சமையல் பண்ணுங்கள். சமையல் பண்ணி உங்கள் கையால் போய் கொடுத்து பாருங்கள் ரோட்டோரமாக இருக்கவங்களுக்கு. அவங்க வாழ்த்துற ஆசையை விட வேறு எதுவுமே பெருசாக உங்களுக்கே தோணாது. ஸோ அதனால் நீங்கள் கிராண்ட் ஃபங்க்ஷன்லாம் வைக்கணும்னு யோசிக்கிறத விட இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இப்போ இதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், இதனால் நமக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமாகவே கிடைக்கும். சரிங்களா? ஸோ என்ன பண்ணணும், புது ஃபோன் வாங்க வேண்டாம், இப்போதைக்கு அவசரம் தேவையில்லை, தேவையில்லாத ஷாப்பிங் வேண்டாம், கிராண்ட் ஃபங்க்ஷன் வேண்டாம், இது எல்லாமே வேண்டாமே. நமக்கு நிம்மதி வேணுமா இல்லை அடுத்தவங்களோட பாராட்டு வேணுமா? இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம்னா, இதெல்லாம் நம்ம பண்ணணும்னு வைங்களேன், அடுத்தவனா நம்மளை வந்து பாராட்டுவான். பட் நம்ம நிம்மதி இல்லாமல் தான் இருக்கணும். ஏன்னா அடுத்தவன் வந்து நம்மளோட கடனை அடைக்க போகிறதில்ல. தேதி பிறந்துச்சுன்னா நம்மகிட்ட தான் வந்து நிற்பானுங்க. ஃபோன் வாங்கினதுலேருந்து ஷாப்பிங்லேருந்து இருக்க எல்லாமே நம்ம கையில் தான் வந்து நிற்பானுங்க. ஸோ அதனால் அடுத்தவங்கள பாராட்டுக்கு வந்து ஏங்காதீங்கப்பா. எதுவாக இருந்தாலும் நம்ம தான் சமாளிச்சாகணும். ஸோ கடன் இருக்கும்போது சிம்பிள் லைஃப் தான் ஸ்மார்ட் லைஃப். ஓகேவா? நம்ம சிம்பிளாக இப்போ கஷ்டப்படுறோமே அப்படின்னு நினச்சி நீங்கள் கவலையே படாதீங்க. இப்போ சிம்பிளாக நீங்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் வருஷம் கழித்து நீங்கள் தான் எப்படி சொல்கிறது, எல்லாரையும் விட பெஸ்ட்டாக இருப்பீங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு நம்ம வந்து பெஸ்ட்டாகவே மாறிடலாம். ஸோ கடன்லேருந்து வெளியே வர்றதுக்கு சிம்பிளாக 3 சிம்பிள் டிப்ஸ் வந்து சொல்லட்டா. எல்லா கடனையும் ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரில் எழுதுங்கம்மா. என்னென்ன கடன் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, நொட்டு நொசுக்கு எல்லாத்தையும் உட்காந்து எழுதுங்க. எது அதிகமாக இருக்குன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏன்னா ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து லோன் எது அதில் இருக்கோ அதை முதல்ல கிளியர் பண்ணி தள்ளி விட்ருக்க, தொல்லை தீர்ந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக இருக்க மாதிரி பாருங்கள்.
மூணாவது, எக்ஸ்ட்ரா இன்கம் வந்தால் முழுக்க லோனுக்கே போட்டுருங்க. உங்கள் கையில் அதை வந்து செலவே பண்ணாதீங்க. இப்போ ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வருது, நான் உடனே பாப்பாவுக்கு செலவு பண்ணுறேன், இல்லை வீட்டுக்கு செலவு பண்ணுறேன், இல்லைன்னா மளிகை ஜாமான் வாங்கி போடுறேன்னு நிற்காதீங்க. அந்த காசை நீங்கள் மறந்துடணும். மறந்துருந்தா எங்கேயாவது வச்சுட்டு மறக்க சொல்லலை, அதை போய் லோனுக்கு கட்டிட்டு வந்துடுங்க. அப்படி ஒரு காசு வந்ததே ஞாபகத்தில் வைக்காதீங்க. நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கணும். எக்ஸ்ட்ரா வர்ற காசு கரெக்டாக லோனுக்கு போய்கிட்டே இருக்கணும். இப்படி இருந்தால் போதும், எந்த கொம்பனாலையும் நம்மளை வந்து அசைக்கவே முடியாது. கடன் என்னடா கடனே, ஈஸியாக தூசி தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக போய்கிட்டு இருக்கலாம். பட் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கடன் இருக்குது கடன் இருக்குது கடன் இருக்குன்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கிற மண்டையில் இருக்க முடியையும் சேர்த்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லை ஸ்ட்ரெஸ்ஸு வேறு அளவுக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. தயவு செஞ்சு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காதிங்க. நேற்று ஒருத்தவங்க வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா நான் வந்து கிரிக்கெட் பிளேயருக்கா, நல்லா கிரிக்கெட் விளையாடுவேன், இதுக்கு முன்னாடி அவ்வளோ வந்து ஜெயிச்சிட்டு இருந்தேன். இப்போ எப்போ அடுத்தவங்க வந்து என்னை என்ன நினப்பாங்களோ நான் யோசிக்க ஆரம்பித்து ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சனோ அப்போவே வந்து என்னால் ஒழுங்காக விளாடவே முடியலைன்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்கங்க தம்பி, நீங்கள் வந்து விளாட்றது பெரிய விஷயம். அதை வந்து நீங்கள் தான் வந்து ஏற்றுக்கணுமே தவிர அடுத்தவன் என்ன சொல்லுவான், இல்லை இவன் என்ன சொல்லுவான், அவன் என்ன சொல்லுவான், நம்ம அவுட் ஆயிருமோன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு யோசிக்கவே செய்யாதீங்க. எவன் சொல்லி என்ன ஆக போகுது, இது என்னோடய லைஃப்டா, நான் ஒழுங்காக இருக்கேடா, எனக்கு அது போதும்டா அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா சத்தியமாக நீங்கள் வந்து நல்லபடியாக முன்னேறி வருவீங்க. அதை விட்டுட்டு ஐயோ நம்ம அவுட் ஆகிட்டா அவன் எதுவும் சொல்லிடுவானா, இவன் எதுவும் சொல்லிடுவானா, அவன் சொல்லி நமக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா வேறு எதுவுமே தேவையில்லை. ஸோ கண்டிப்பாக அடுத்தவனை பற்றி மட்டும் யோசிக்கவே செய்யாதீங்க. ஏன்னா நான் அடுத்தவனை பற்றி யோசிச்சு யோசிச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். இனி எவனையும் பற்றி யோசிக்கக்கூடாதுடா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நான் வந்துட்டேன். நல்லா தெரிஞ்சுக்கங்க, கடன் இருக்கலாம், ஆனால் கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை தான் இருக்கக்கூடாது. எல்லா விஷயத்துலையும் நமக்கு வந்து பட்ஜெட் தான் துணை நிற்கும். ஸோ பட்ஜெட் போடுங்க, ஓகேவா? நீங்கள் இப்போ கடன் சுச்சுவேஷனில் இருந்தால் கூட கவலையே படாதீங்க. சரியான முடிவெடுத்தால் நிச்சயம் வெளியே வரலாம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக்கையும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஹைப்பையும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ வீடியோ அப்படியே டவுன்லேயே நிற்கிது. கொஞ்சமாக லைக்கையும் ஹைப்பையும் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளை மாதிரி எத்தனையோ மக்கள் வந்து இதெல்லாம் தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கும் நம்ம வந்து சொல்லிக் கொடுத்த மாதிரி ஆயிரும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக லைக்கும் ஹைப்பும் பண்ணிக்கோங்க. வாங்க கமெண்ட்டில் பழகலாம். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் அவங்க எல்லாரையும் வந்து பார்ப்பேனா. டாட்டா, பைமா.